நீங்கள் என்னிடம் மனதில் அடிமைத்தனத்தை அழித்துவிடு என்றீர்கள். ஆனால் என்னை அடிமையாக்கிவிட்டீர்கள். நீங்கள் பெரிய வித்வான் அல்லவா? அதனால்தான் மகதத்தின் மேலுள்ள வெறுப்பினால் என்னை அடிமையாக்கிவிட்டீர்கள் என்று ஒப்புக்கொள்கிறேன். நான் இதற்கு சம்மதிக்காத போது என்னை பயமுறுத்தி நீங்கள் என்னை இப்படி அடிப்பணிய வைத்து விட்டீர்கள். நீங்கள்தான் என்னை வாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் நான் விற்கப்படவில்லை. உங்கள் வசம் என்ன உள்ளதோ செய்து கொள்ளுங்கள். ஆனால் நான் உங்களுக்கு என்றும் அடிமை இல்லை.
பைரவா,
ஓ, இதுவரை தாங்கள் சாஸ்திரத்தை தான் உபயோகித்து வந்தீர். இப்போது சஸ்திரத்தை உபயோகிக்கிறீர்களா? ஆகட்டும்.
அவனை பிடியுங்கள்,
எல்லோரையும் போல உங்களுக்கும் மூளை மழுகிவிட்டதா? ஏன் இப்படி செய்கிறீர்கள்? எதற்கு என்னை பிடிக்கிறீர்கள்? விடுங்கள் என்னை. என் நண்பர்களையும் மாற்றிவிட்டீர்கள் அல்லவா? ஆனால் எனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. என்னை தாக்க பார்க்கிறீர்களா? தாக்குங்கள். ஆனால் நிச்சயம் என்றும் நான் மகாராஜாவாக மாட்டேன்.
அவனை விட்டுவிடுங்கள். இப்போது நீ முழுமையாக சுதந்திரமாகிவிட்டாய் சந்திரகுப்தா. நீ எங்கு வேண்டுமோ அங்கு செல்லலாம். எங்கு வேண்டுமானாலும் சென்று தங்கிக் கொள்ளலாம். ஆனால் நாளில் ஒரு முறையாவது நீ என்னை வந்து சந்தித்தே ஆக வேண்டும். உன்னுடைய சுதந்திரத்திற்காக நான் அதிக விலை கொடுத்திருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய கடனை தீர்ப்பதற்காக நான் கூறியதை செய்வாய் அல்லவா?
செய்வேன், நிச்சயமாக செய்வேன். வெகு விரைவிலேயே உங்களுக்கு தர வேண்டியதை தந்துவிட்டு என் விடுதலையை வாங்கிக் கொள்வேன்.
டேய் குண்டா, அவர் கூறியதை நீங்கள் எதற்காக அப்படியே செய்தீர்கள்?
நாங்கள் உன்னுடைய நண்பர்கள் அல்லவா? அதுவும் அந்த பிராமணன் உன்னுடைய நலனைத்தானே யோசிக்கிறார்.
டேய், அவர் ஒரு பைத்தியம்.
இல்லை இல்லை, அவரது செயல் அவ்வாறு இருக்கலாம், ஆனால் லட்சியம் வெகு நேரானதாக இருக்கிறது.
ஆச்சாரியரே, இந்த சிறுவனை மீட்க நீங்கள் இவ்வளவு பொற்காசுகளை கொடுக்க வேண்டுமா?
சிறுவன் அல்ல, வருங்கால சக்கரவர்த்தி என்று கூறு பைரவா.
சரி, ஆனால் அவனை விடுவிக்க நீங்கள் ஏன் அவனை வாங்கினீர்கள்? மகாராஜாவிற்கான பயிற்சி இவனுக்கு எப்பொழுது?
பயிற்சி ஆரம்பமாகிவிட்டது பைரவா. ஆனால் அதை இன்னும் அந்த சந்திரகுப்தனோ அல்லது நீயோ இன்னும் உணரவில்லை. அடிமைத்தனத்தின் முடிவுதான் சந்திரகுப்தன் எதிர்கால சக்கரவர்த்தியாவதற்கான முதல் படி. அதை அவன் இன்று கடந்து விட்டான். இப்போது பயணம் ஆரம்பமாகிவிட்டது. சந்திரகுப்தன் சக்கரவர்த்தி சந்திரகுப்தனாகப் போகிறான்.
நான் ஜெயித்து விட்டேன், நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள்.
இது சரியே இல்லை. நீ சதி செய்கிறாய்.
காதலிலும் யுத்தத்திலும் எல்லாம் ஒன்றுதான்.
சிப்ரோ, சிப்ரோ!
துர்தாரா, நீ ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கிறாய்?
என் கோபத்திற்கு காரணம் இருக்கிறது. உடனே என் அண்ணன் சேனையிடம் விஷயத்தை கோரிவிடு. சேனைகளுக்கு கட்டளையிட சொல்ல வேண்டும். அந்த பிப்ளி வம்சத்து அரசகுமாரன் தலை குனிய வேண்டும். உடனடியாக அவன் என் கண்முன் வந்து நிற்க வேண்டும். இந்த அரசகுமாரியிடம் சொல்லாமல் சென்றதுக்காக என்னிடம் அவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். உடனே சென்ற.
அரசகுமாரி, இரத்தத்தின் பிரபாவம் என்றும் செல்வதே இல்லை. இறுதியில் தனானந்தனின் சகோதரி வந்துவிட்டாள்.
நீ என்ன கூறினாய்?
நான் சரியாகத்தானே கூறினேன். மகதத்தின் அதிர்ஷ்டத்தால் தான் நீ இங்கு அரசகுமாரியாக இருக்கிறாய். சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நீ என்னென்ன செய்ய போகிறாயோ? ஒரு சாதாரண அடிமை சிறுவனுக்காக அரசகுமாரி இவ்வளவு கோபப்படுகிறாள்?
பேசுவதற்கு முன்னால் யோசித்து பேச வேண்டும் அடிமையே. அவன் ஒன்றும் அடிமை அல்ல. பிப்ளி வம்சத்தின் அரசகுமாரன் அவன். ஒரு உண்மையான அரசகுமாரன்.
அரசகுமாரனா?
துர்தரா, அவன் ஒரு சாதாரண அடிமைதான். நம்முடைய மகாராஜா அவர்கள் பரிசு என்ற வகையில் அவனை ஒரு நாள் அரசகுமாரனாக்கி அரண்மனை சுகத்தை அனுபவிக்க கட்டளையிட்டார்.
உண்மையை கூறிவிடு, நீ அரசகுமாரனா இல்லையா?
பலம் ஆயுதத்தில் இல்லை, அவருடைய மனதில் தான் இருக்கிறது. வாள் தந்தையுடையதோ இல்லை மகனுடையதோ, அது யார் கையில் இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் பலம் நிர்ணயிக்கப்படுகிறது.
அவனுக்கு அவனுக்கு அவ்வளவு துணிச்சலா? என்னிடம் பொய் சொல்லி இருக்கிறான். இந்த அரசகுமாரியை ஏமாற்றி இருக்கிறான்.
ஏமாற்றுபவர்களே அவன் ஏமாற்றியிருக்கிறான். அதனால் தானே இன்று ஒரு அரசகுமாரி கேவலம் ஒரு அடிமை சிறுவனுக்காக தன்னையே கஷ்டப்படுத்திக் கொள்கிறாள்.
அவனை நான் பிறகு கவனித்துக் கொள்கிறேன். இப்போது நான் உன்னை
துர்தரா, அவளை விட்டுவிடு. தன் மகனை இழந்து இப்பொழுது மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாள். என்ன பார்க்கிறீர்கள்? இவளை அழைத்து செல்லுங்கள்.
இங்கு நடந்த எதையும் என் அண்ணனிடம் சொல்ல வேண்டாம். அந்த அடிமை என் நிழலில் இருக்கக்கூட தகுதியற்றவன். அவனை பிடிக்க மகதத்தின் சேனை தேவையில்லை. இந்த பிரச்சனையை நானே பார்த்துக் கொள்கிறேன்.
என் முயற்சி வெற்றி பெற்றுவிட்டது. என் மகன் சந்திரனுக்கு மகதத்தால் எந்த ஆபத்தும் வராது.
மன்னன் எப்படியோ மக்கள் அப்படியே. இதுவரை மகாராஜாவிற்கு தான் மூளை இல்லை என்று நினைத்தேன். ஆனால் இவரை பார்த்ததும் இன்னொன்று தோன்றுகிறது. இங்கிருக்கும் மக்களுக்கும் புத்தி இல்லாமல் தான் இருக்கிறது. அட, தாங்களா? எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்தீர்கள்?
ஏனென்றால் காலத்தை விட விலை மதிப்பற்றது வேறு எதுவுமே இல்லை. அதுவும் தேசத்தின் பாதுகாப்பு என்று வந்துவிட்டால் சந்திரகுப்தா, நேரத்தை வீணாக்குவது குற்றமாகும். எனக்கு தெரியும் சந்திரகுப்தா, நான் உன்னிடம் கூறிய ஒவ்வொரு விஷயமும் உனக்கு ஒரு கனவைப் போல தோன்றுகிறது என்று. இருப்பினும் நினைவிருக்கட்டும், ஒருவன் மட்டுமே ஒரு கனவை கண்டு கொண்டிருந்தால் அது கனவாகவே இருந்துவிடும். ஆனால் ஒரே கனவை இருவரும் காணும் பொழுது அது நனவாகியே தீரும். அதனால் நான் இந்த கனவை நிறைவேற்றாமல் விடமாட்டேன். உன்னை இந்த பாரதத்திற்கு சக்கரவர்த்தியாக நான் ஆக்குவேன்.
இதோ பாருங்கள், உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த பாரத தேசத்தில் நம் மகத நாட்டைப் போல் எத்தனை நாடுகள் இருக்கும்?
மிக அதிகம்,
மிக அதிகம். ஆச்சரியமாக உள்ளது. எதை ஒன்றாக்க வேண்டுமோ அதன் எண்ணிக்கை கூட உங்களுக்கு தெரியவில்லை. பிரமாதம்.
சுமார் நானூறு.
என்ன நானூறா?
ஐயோ, என்னுடைய கோழிகள், என்னுடைய கோழிகளை பிடியுங்கள்.
பிடியுங்கள், பிடியுங்கள், ஆ ஆ விட்டு விடாதீர்கள். ஆ ஆ ஆ கூண்டில் அடையுங்கள். இந்த பக்கம் பிடி, பிடி, விட்டு விடாதே. அதோ அதை பிடி. ம், எங்காவது ஓடிவிடப் போகிறது. சீக்கிரம் பிடியுங்கள். ம், வாருங்கள், வாருங்கள், பறக்குங்கள். அப்படிதான். ஆ ஆ
இந்த கோழிகளை பார்த்தீர்களா? இரு கோழிகள் கூட இங்கு ஒன்றாக செல்வதில்லை. அனைத்தும் தன்னுடைய வழியை தனியாக தேடுகிறது. எப்போது இந்த கோழிகளே ஒன்றாக செல்ல முடியவில்லையோ, நானூறு அரசர்கள் எப்படி ஒரே வழியில் ஒன்றாக செல்ல இயலும்?
நானூறு அரசர்களையும் ஒரே வழியில் செல்ல வைக்க வேண்டிய அவசியம் இல்லை சந்திரகுப்தா. பாரத நாட்டிற்கு தேவை ஒரு அரசன். இந்த பரந்து விரிந்த பூமியில் ஒவ்வொரு ராஜ்யத்தையும் ஒன்றிணைத்து ஆளக்கூடிய, வழிநடத்தக்கூடிய ஒரு அரசன்தான் தேவை. அந்த அரசன் நீயாக இருக்கப் போகிறாய் சந்திரகுப்தா.
அடடா, இந்த கோழிகள் இப்படி அனர்த்தம் செய்து விட்டதே!
நீ ஒரு பிடிவாதக்காரன் சிஷ்யனே.
இதோ பார் சந்திரா, அந்த சாமியாரிடமிருந்து உன்னை காப்பாற்ற லுப்தக்கிடம் நாங்கள் விவகாரம் செய்தோம். ஆனால் அவன் ஒன்றும் முட்டாள் அல்ல, நம்மை நிச்சயம் பழி வாங்குவான்.
அத்துடன் அவனது காயங்களில் இன்னும் வலி இருக்கிறது. நம்மை கண்டதும் மிகவும் கோபம் கொள்வான். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
லுப்தக்கை கண்டு நாம் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. என்னுடன் வாருங்கள்.
வா சந்திரா, வா. உனக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இதோ பார் லுப்தக், நடந்தவைகளை மறந்துவிடு. என்னிடமிருந்து நீ என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கூறு. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
வேண்டாம் வேண்டாம், நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு வேண்டியதை இதோ இந்த செல்வந்தரே செய்து முடித்து விட்டார். உன்னுடைய விடுதலைக்காக இவரிடம் நான் எவ்வளவு விலை கேட்டேனோ அதைவிட பல மடங்கு அதிகமாக இவர் எனக்கு கொடுத்து விட்டார். இன்று முதல் என்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து உனக்கு விடுதலை. இது எல்லாவற்றிற்கும் இந்த மகாபுருஷருக்கு நன்றியை கூறு.
யார் இந்த மகாபுருஷர்? இதோ பார் லுப்தக், உனக்கு இவரை பற்றி தெரியாது. இவர் மூளை குழம்பி விட்டது என்று நினைக்கிறேன். இதோ பார் லுப்தக், நீ என்ன கூறினாயோ அதை நான் செய்து விட்டேன். நமக்குள் இனி எதுவும் கிடையாது. இதையும் நீயே வைத்துக் கொள்ளலாமே. நீ என்ன சொன்னாலும் அதை நான் செய்து விடுவேன். பெரிய பெரிய கஜானாக்களை எல்லாம் திருடுவேன். ஆனால் தயவு செய்து இவரிடம் மட்டும் என்னை விற்று விடாதே. நான் உனக்காக எவ்வளவு வேலை வேண்டுமானாலும் செய்வேன்.
உன்னிடம் நான் ஒரு உண்மையை கூறட்டுமா? கேட்டுக்கொள். நான் ஒரு வியாபாரி. பொற்காசுகள் தான் எப்பொழுதும் எனக்கு மிகவும் முக்கியமானது. இந்த பொற்காசுகளுக்காக இவரிடம் உன்னை விற்றுவிட்டேன். நீ இல்லாமல் வேறு எவனை விற்றாலும் இவ்வளவு பொற்காசுகள் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் விற்றுவிட்டேன். இனி உன் பாடு, இதோ நிற்கிறாரே உன் சுவாமி பாடு.
என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உன்னுடைய சிந்தனைகளை உன்னிலிருந்து வெளிக்கொண்டு வருவதுதான். அப்போதுதான் நீ எதிர்காலத்தில் பாரதத்தின் சக்கரவர்த்தியாக முடியும். சக்கரவர்த்தி சந்திரகுப்தன்.
என்ன?
என்ன இப்போது நீங்கள் என்ன கூறினீர்கள்? ஏதோ பாரதம் என்று.
அப்படித்தான் கூறினேன். ஒரு உண்மையான பாரதம், ஒரு அரசன் ஒரு சக்கரவர்த்தியால் வழிநடத்தப்படக்கூடிய ஒற்றுமையாக இயங்கப் போகும் பாரதம்.
நீங்கள் பிராமணரா அல்லது விதுஷகனா? நான் சொல்வதை கேளுங்கள். எந்த மண்ணில் நிற்கிறீர்களோ அதனுடைய பெயர் பாரதம் இல்லை, மகதம். இந்த மகத நாட்டில் மகாராஜா இருக்கிறார். மகாராஜா தனானந்தன்.
சந்தேகமின்றி நாம் மகதத்தில்தான் இருக்கின்றோம். ஆனால் மகதம் எந்த பரந்த பூமியின் பாகமாக இருக்கின்றதோ அதன் பெயர்தான் பாரதம். இங்கு தனானந்தனை போல சுயநலவாதிகளும் கொடுங்கோலர்களும் மோசமானவர்களும் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நாடு ஒரு உடலை போன்றது. அந்த உடலுக்கு ஒரு மூளை தேவை. இந்த நாட்டிற்கு இப்பொழுது முக்கியமாக ஒரு வழிகாட்டி தேவை. நாடுதான் முக்கியம் என்று எண்ணக்கூடிய ஒரு வழிகாட்டி. என்னை பொறுத்தவரையில் அந்த வழிகாட்டி நீதான் சந்திரகுப்தா. பாரதத்தின் எதிர்கால சக்கரவர்த்தியினுடைய அனைத்து குணங்களும் உன்னில் தெரிகிறது.
இந்த மகதத்தின் சேனைகள் உங்களை வெகுவாக பாதித்திருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால்தான் உங்கள் உறக்கம் முழுமையாகாமல் உள்ளது. நீங்கள் நீங்கள் என்னை மகாராஜாவாக்கப் போகிறீர்களா? இதை பார்த்தீர்கள் அல்லவா? இதுதான் அடிமைத்தனத்தின் சின்னமாகும். ஒரு அடிமை மகாராஜாவாக மாறி கட்டளையிட முடியாது. ஒரு சேவகனாக இருந்து கொண்டு கட்டளையை நிறைவேற்றுவான்.
ஒரு மனிதனின் சக்தி அவன் மனதை பொறுத்து உள்ளது சந்திரகுப்தா. வெகு வேகமாக ஓடும் ஒரு நதியின் பிரவாகத்தை எதிர்த்து எவன் ஒருவன் கடந்து செல்கிறானோ அவன்தான் வரலாறு படைப்பான். இந்த பிரவாகத்திலிருந்து உருவாவதுதான் ஒரு முறை. வருடக்கணக்காக இந்த முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. க்ஷத்ரியன் தான் ஆட்சி செய்ய முடியும் என்ற முறை. அந்த முறையை உடைத்தவன்தான் உனது அரசன் தனானந்தன். ஒரு நாவிதன் கூட ஆட்சி செய்ய முடியும் என்பதை அவன் நிரூபித்து காட்டிவிட்டான். தன்னுடைய லட்சியத்தை அடைய அவன் பல காரியங்களை செய்தான். சக்கரவர்த்தியுமாகிவிட்டான்.
ஒருவன் எங்கிருந்து வந்தான் என்பது முக்கியமல்ல, ஆனால் அவனுடைய எண்ணங்கள் அவனை எங்கு கொண்டு செல்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஒரு லட்சியத்தை அடைய நாம் தீவிரமாக முயற்சித்தால் இந்த உலகத்தில் நாம் செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை சந்திரகுப்தா. உன்னாலும் சக்கரவர்த்தியாக முடியும். அதனால் உடனடியாக மனதில் இருக்கும் சங்கிலிகளை அறுத்தெறி.
இதோ பாருங்கள், உங்கள் மந்திர சொற்களை கேட்டேன். என் திட்டத்தையும் கேளுங்கள். அதோ ஒரு வைக்கோல் போர் இருக்கிறதல்லவா? அங்கு சென்று நிம்மதியாக உங்கள் நித்திரையை முடித்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், ஒருவர் நித்திரை முடிவடையும் பொழுது அவர் பகலிலே கனவுகளை காண்பார். போதும் போதும். நீங்கள் என்னை மகாராஜாவாக ஆக்குவீர்களா? உண்மையான பாரதத்தை உருவாக்குவீர்களா? கடவுளே, இந்த மகதத்தின் அரசர் இவர் ஆத்மாவிற்கு அமைதி அளிப்பதற்கு முன்பாக இவருக்கு நல்ல புத்தியை கொடுங்களேன். நல்ல புத்தியை கொடுங்கள் கடவுளே. இவரை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். அவருக்கு நல்ல புத்தியை கொடுங்கள். இவருக்கு புத்தியை கொடுங்கள் கடவுளே.
புரிந்து கொள்ள முயற்சி செய்யாத சிறுவனுக்கு சொல்வது வீண்தான் ஆச்சாரியரே. இந்த அறிவில்லாத மூடனை நீங்கள் எவ்வாறு ஆட்சி செய்ய வைப்பீர்கள்?
தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் பைரவா. நதிக்கரையில் இருக்கும் கரடுமுரடான பாறைகள் கூட அலைகள் வந்து மோதி மோதி அழகாகவும் கண்ணை கவரும்படியாகவும் ஆகிவிடுகின்றன. என்னுடைய இந்த முயற்சிகளும் அந்த அலைகளைப் போலத்தான் தொடர்ந்து அவனை மோதிக்கொண்டே இருக்கும். வேண்டுமென்றால் பார், நிச்சயமாக ஒரு நாள் அவன் மாறிவிடுவான்.
உண்மைதான், ஒற்றனின் செய்தி உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். Chanakya இங்குதான் மறைந்திருக்கிறான்.
இதுவரை அவன் கூறிய அனைத்து செய்திகளும் சரியாகத்தான் இருந்தன.
பைரவா,
என்ன ஆயிற்று ஆச்சாரியரே?
யாரோ இங்கு வரும் சப்தம் கேட்கிறது. இங்கிருந்து செல்லலாம்.
ஆனால் இங்கு மறைந்து கொள்ள கூட இடமில்லையே ஆச்சாரியரே.
பிரபு, அதோ அங்கே பாருங்கள், அங்கே.
உன்னுடைய கண்ணாம்பூச்சி விளையாட்டு முடிந்துவிட்டது Chanakya. எழுந்து எங்களை பார். உன்னுடைய அழிவு உன் கண் முன்னே நிற்கின்றது.
நீயா? நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
இதே கேள்வியைத்தான் நான் உங்களை கேட்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து வருவதை தவிர உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? இங்கும் வந்துவிட்டீர்கள். ஒரு நாள் அரசகுமாரனாக இருந்த பின்பு உறங்க கூட முடியாதா? இங்கிருந்து செல்லுங்கள், நான் உறங்க வேண்டும்.
உன்னை பின்தொடர்ந்து வருவது ஒன்றும் எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் வந்ததின் நோக்கம் வேறு ஒருவரை காண்பதற்காக.
ம், நீங்கள் கூறுவது உண்மையோ பொய்யோ எது வேண்டுமானாலும் இருக்கட்டும். நான் ஒரு நாள் அரசகுமாரனாக இருந்தேனே, அது நன்றாகத்தானே இருந்தது. என்ன என்ன என்ன?
வாருங்கள், செல்லலாம்.
இனி நீங்கள் மறைந்திருக்க வேண்டாம். தைரியமாக வெளியில் வந்துவிடலாம்.
மிக்க நன்றி.
எதற்கு நன்றி எல்லாம்? நீங்கள் என்னை லுப்தக்கிடமிருந்து காப்பாற்றினீர்கள், நான் உங்களை இவர்களிடமிருந்து காப்பாற்றினேன். இரண்டிற்கும் சரியாகிவிட்டது. நீங்கள் எதற்கு என்னை கண்காணிக்கிறீர்கள்? முதலில் அதற்கு பதில் தெரிய வேண்டும். உங்களுடைய உத்தேசம்தான் என்ன? உங்களிடம்தான் என் தாயின் கங்கணம் இருந்தது. அதன் முக்கியத்துவம் பற்றி நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். அது போகட்டும். இதற்கு பின்னால் உங்கள் சுயநலம் இல்லை என்று மட்டும் கூறாதீர்கள். ஏனென்றால் எல்லோரும் சுயநலவாதிகள். என்னுடைய தாய் தன் சுயநலத்திற்காகத்தான் என்னை விற்றுவிட்டாள். நீங்கள் யார் என்பதும் எனக்கு தெரியாது.
சுயநலத்திற்கும் லட்சியத்திற்கும் வித்தியாசம் உள்ளது சந்திரகுப்தா. என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் நீதான். என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் இந்த பாரத நாடு. என்னுடைய லட்சியமே உன்னுடைய லட்சியத்தை நோக்கி உன்னை கொண்டு செல்வது. நீ இந்த பாரதத்தின் எதிர்கால சக்கரவர்த்தியாக வேண்டும். சக்கரவர்த்தி சந்திரகுப்தன்.